Hi hello and good morning friends. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற திருத்தலம் தனக்குன்னு ஒரு சமஸ்தானம், தனக்குன்னு ஒரு கரன்சி, இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கும் திருக்கோகர்ணம் என்னும் இடத்தில் அமைந்துள்ள பிரகதாம்பாள் திருக்கோவிலை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இதில் நிறைய பயனுள்ள தகவல்கள், தல வரலாறு, சிறப்புகள் மற்றும் கோவிலை ஓரளவுக்கு சுற்றி காட்டியிருக்கேன். ஸோ காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரையிலிருந்து சுமார் நூற்றி பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டையிலிருந்து ஆறே நிமிடங்களில் இந்த திருத்தலத்திற்கு நாம் செல்ல முடியும். பேருந்து வசதிகள் அதிகமாகவே இருக்குது. லோக்கல் பேருந்துகள்லாம் அந்த கோவில் வாசலில் தான் நிற்கிது. இந்த கோவில்கள் பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட கோவிலாகும். காலப்போக்கில் பாண்டிய மன்னர் சில பகுதிகளையும் சோழர்கள் சில பகுதிகளையும் கட்டியதாக ஒரு வரலாறு இருக்குது. இந்த சமஸ்தானத்தை சேர்ந்த மன்னர்களுக்கு இந்த அம்மன் வந்து குல தெய்வமாகவும், அது மட்டுமல்லாமல் அந்த வாரிசுகளுக்கு பிரகதாஸ் என்ற புனைப்பெயர் இருப்பதாகவும் ஒரு கருத்து இருக்குது. இங்கு இரண்டு மூலவர் சந்நிதி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ நீங்கள் பார்க்குறவரோட பெயர் மகிழவனேஸ்வரர். குடைவரை கோவிலில் இருக்க சிவனுக்கு பெயர் கோகர்ணேஸ்வரர் என்பதாகும். இப்போது இந்த திருத்தலத்திற்கு கோகர்ணம் என்ற பெயரும் இந்த சிவனுக்கு இந்த பெயர் ஏற்பட காரணம் என்ன அப்படின்ற தல வரலாறை நம்ம பார்க்கலாம். தேவர்கள், இந்திரர்கள் இவர்கள்லாம் அரசவையில் கூடி இருக்கும்போது காமதேனு மட்டும் அந்த சபைக்கு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருக்கு. அதனால் கோவப்பட்டு நீ பூலோகத்தில் போய் பசுவாக பிறக்கணும் அப்படின்னு ஒரு சாபம் கொடுத்துட்றாங்க. அந்த சாபத்தினால காமதேனு இந்த இடத்துல பிறந்துடுறாரு. தனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கையிலிருந்து தினமும் நீர் எடுத்து தன்னோட காதுகளில் கொண்டு வராரு. கொண்டு வந்து இங்கே இருக்க சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுறாரு. மீதி இருக்க தண்ணியை ஒரு மலையை தோண்டி, அதாவது மலையை இரண்டாக பிளந்து அதில் அந்த தண்ணியை சேகரித்து வைக்கிறாரு. இப்படி தினம்தோறும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணிய பிறகே தன்னோட குட்டிக்கு பசுவிற்கு பால் தருவதை வழக்கமாக வச்சிருக்கு. ஒரு நாள் அந்த வழியை வர்ற புலி இந்த பசுவை வேட்டையாடணும்னு நினைக்குது. அப்போ இந்த பசு, நான் ஒரு தடவை போய் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு என்னோட குட்டிக்கு நான் பால் கொடுத்துட்டு உன்கிட்ட வர்றேன், அப்போ நீ என்ன இரையா எடுத்துக்கோன்னு சொல்லி அந்த புலிக்கிட்ட சொல்லுது. அந்த புலியும் பசுவுக்கு வழி விட்டுருது. அதே மாதிரி இந்த பசு தன்னோட வேலைகள்லாம் முடிச்சுட்டு கடமைகள்லாம் முடிச்சுட்டு புலிக்கிட்ட வந்து இப்போ நீ என்ன இரையா எடுத்துக்கோன்னு சொல்லியிருக்கு. அப்போதான் சிவபெருமான் காட்சி தராரு. நான் உன்னோட பக்தியை சோதிக்கிறதுக்காக தான் இப்படி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சாப விமோச்சனம் கொடுத்துட்றாரு. அன்றிலிருந்து தான் இந்த இடத்திற்கு பெயர் திருக்கோகர்ணம்னோ சிவனோட பெயர் கோகர்ணேஸ்வரர் என்றும் பெயர் பெற்றிருக்கு.
இந்த ஸ்டோரி கேட்குறதுக்கு எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த குடைவரை கோவிலை தாண்டி கொஞ்சம் மாடிப்படி ஏறி வர மாதிரி இருக்குது. வந்ததுக்கப்புறம் தான் இப்போ நான் காட்டுற எல்லா சிலைகளுமே இந்த மாடியில் தான் இருக்குது. நான் நேற்று என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த கோட்டை சுவரே கோவிலோட மதில் சுவர் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் கோவிலை சுற்றி பார்த்தீங்கன்னாலே தெரியும், அரண்மனையோட கோட்டை சுவர் மாதிரி தான் இருக்கும், கோவில் போல தோற்றமே இருக்காது. நாம் இந்த கோவிலுக்குள்ளே வந்தோம்னா கண்டிப்பாக ஒன் ஹவராவது ஆகும் கோயிலை நல்லா ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. இப்போ நீங்கள் மேலே பார்த்துட்ருக்கீங்களா, அந்த இடத்துல ஒரு நாகர் சிலை நிறையவே அடுக்கி வச்சுருக்காங்க. அது உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரில, பட் நேரில் பார்க்குறப்போ நல்லா கிளியராக இருக்குது. சூரியன் சிலை இருக்குது, பைரவர் இருக்குது, அப்புறம் பாலதண்டாயுதபாணி இருக்கார், முருகனே ரெண்டு மூணு இடத்துல இருக்குது சிலையாக. நம்ம இந்த கோவிலுக்கு வந்தோம்னா நிச்சயமாக ஒன் ஹவர் அவங்க நல்லா பொறுமையாக கோவிலை சுற்றி பார்க்கலாம். ரொம்பவே அருமையான ஒரு கோவிலுங்க. இந்த பிரகதாம்பாளோட திருவுருவம் நாணயத்தில் பொறிக்கப்பட்டிருந்தது. அந்த காசு வந்து பார்ப்பதற்கு அரைக்காசு மாதிரி இருந்திருக்கு. அதனால இந்த அம்மனுக்கு அரைக்காசு என்ற பெயரும் இருக்கு. இந்த அம்மனின் மற்றும் ஒரு சிறப்பு பெயர் அரைக்காசு அம்மன் என்பதாகும். காணாமல் போன பொருட்களை கிடைக்க வைக்கக்கூடிய தெய்வம் இந்த அம்மன். தொலைந்த பொருட்கள் கிடைப்பவர்கள் வெள்ளத்தை காணிக்கையாக வாங்கி கொடுக்குறாங்க இந்த கோவிலில். இப்போ நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அரண்மனை செட்டப் மாதிரி தாங்க இருக்குது எல்லாமே. இப்போது இந்த இடம்லாம் வந்து ஒரு நெல் கிடங்காவோ அல்லது ஆயுத கிடங்காவோ இருந்திருக்கலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இருக்குது, அரண்மனை அமைப்பிலேயே இருக்குது கோயில். நீங்கள் டைம் கிடச்சதுன்னா நிச்சயமாக இந்த புதுக்கோட்டைக்கு வந்தீங்கன்னா இந்த கோவிலில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் சித்தன்னவாசல் ஓவியம்லாம் பார்க்க முடியும். இங்கேருந்து திருமெய்யம் அங்கேயும் போனீங்கன்னா சிவன் ஸ்தலம், பெருமாள் ஸ்தலம் இந்த மாதிரி நிறைய பார்க்கலாம். உலகில் இரண்டாவது நீளமான சயன பெருமாள் இங்கே திருமயத்தில் இருக்குது. நான் இதை பற்றியும் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா நீங்கள் என்னோடய பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, அது வந்து ஊஞ்சல். இதில் அம்மனை வச்சு அப்போ ஒரு சிறப்பு பூஜையெல்லாம் நடக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த அம்மனுக்கு எதிர் திசையில் ஒரு கொடிமரம் இருக்குது. இங்கே இருக்க மரம் மகிழ மரம் தான் தலம் விருட்சமாக இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கோவிலோட வெளிப்பிரகாரத்தில், அதாவது மடப்பள்ளி இருக்கு இல்லையா, அதுக்கு நேராக இருக்கக்கூடிய பொருட்கள் தான் இது. அந்த கால அரண்மனையில் இருக்கிற மாதிரியான பொருட்கள். கோவில் கும்பாபிஷேகம் நடக்க போகிறதுனால திருப்பணிகள் கோவிலை சுற்றி நிறைய நடந்துட்டுருக்கு. என்னால் முடிஞ்ச ஏதோ நன்கொடையை நானும் கொடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்கள் இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா அம்மனுக்காக நீங்களும் கொஞ்சம் நன்கொடை கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கோவில் பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோட எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thanks for வாட்சிங்.